Siragadikka Aasai serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை இன்னொரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே கவலையாக இருந்துட்டு இருக்காங்க ரோகிணி. ரோகிணி வந்து ஒரு சூப்பர் பொய் சொல்லியிருக்காங்க. என்ன பொய்னா, இது மாதிரி தான் வந்து என்னுடைய அப்பா இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய மாமா கிட்ட சொல்லியிருப்பாங்க. மலேசியாவில இருந்து அவங்க மாமா வர மாதிரி வருவாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி ரோகிணி நம்ம மோசம் போயிட்டோன்னுவாங்க. என்னாச்சு மாமான்றாங்க. அப்பாவை ரவுடி பசங்க குத்தி கொலை பண்ணிட்டாங்க, அப்பா இறந்து போயிட்டாருன்ற மாதிரி சொல்லுவாங்க. கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏதோ அப்பா இறந்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. மீனா தண்ணி எடுத்துட்டு வா சீக்கிரமா அப்படின்னுவாங்க. அப்புறம் தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. டேய் மலேசியாவுக்கு போற டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடுன்னு அண்ணாமலை சொல்றாங்க. ரோகிணி போட்ட பிளான் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுதுன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் என்னங்க யோசிக்கிறீங்கன்னு மீனா கேட்கவும், மீனா எனக்கு இங்கே தான் சந்தேகம் வருது. ஏன்னா மலேசியாவுக்கு போறேன்னு தெரிஞ்சுதானே இந்த ஃபாலர் அம்மா இப்படி ஒரு பொய்யை சொல்லி வச்சிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்த்தா இது ஏதோ ட்ராமா பண்ணுதோன்னு தோணுது. இதை கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும்னு முத்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல ரோகிணியை இனி முத்து என்னெல்லாம் பண்ண போறாங்க, அவங்களோட ரகசியத்தை எப்படி வர வைக்க போறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.